தேவர்களின் பிரம்ம முகூர்த்தமாக திகழக்கூடியதுதான் மார்கழி மாதம் என்றும், மாதங்களில் நான் மார்கழி என்றும் கிருஷ்ண பகவானே கூறியிருக்கிறார். அப்பேற்பட்ட மார்கழி மாதம் நாளை தொடங்குகிறது. இந்த மார்கழி மாதத்தில் தினந்தோறும் இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் சொல்லுங்கள். மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாகவே ஒரு பெரிய சுபகாரியம் நடக்க முழுக்க முழுக்க தெய்வீக வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழக்கூடியது மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உரிய மாதம். குறிப்பாக சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்தில்தான் ஆருத்ரா தரிசனம் என்பது நடைபெறும். அதே போல பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசியும் மார்கழி மாதத்தில் தான் வருகிறது. அதோடு மட்டுமின்றி ஹனுமத் ஜெயந்தியும் மார்கழி மாதத்தில் தான் வரும். அப்பேற்பட்ட பல விசேஷமான தினங்களை உள்ளடக்கிய இந்த மார்கழி மாதத்தில் எந்த ஒரு எளிமையான மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் பார்ப்போம். மந்திரங்களிலேயே உன்னதமான மந்திரம் என்றால் அது காயத்ரி மந்திரம்தான். ஒவ்வொரு தெய்வத்திற்குமே ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் உண்டு. ஆனால் எந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலும் முதலில் நாம் சொல்ல வேண்டியது காயத்ரி தேவியின் காயத்ரி மந்திரம்தான். மார்கழி மாதம் என்றதும் பலருமே தங்களுடைய இல்லத்தில் வாசலில் கோலம் போடும் பழக்கத்தை வைத்திருப்பர். இதுதான் முதலில் நாம் செய்ய வேண்டிய செயல். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம் வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டும். அடுத்ததாக நம் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு வீட்டின் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்களையும் ஏற்ற வேண்டும். அதோடு கண்டிப்பாக சாம்பிராணி தூபத்தை தினந்தோறுமே காலையில் வீடு முழுவதும் போட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் தெய்வ வசியம் நமது வீட்டிற்கு ஏற்படும். இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் விசேஷமான நாட்கள் வரும் பொழுதும் முதலில் நாம் இந்த காயத்ரி மந்திரத்தை சொன்ன பிற்பாடு அந்த தெய்வத்திற்கான பூஜைகளையும் மந்திரங்களையும் நாம் சொல்ல வேண்டும். இப்பொழுது நாம் சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரத்தை திரையில் பார்ப்போம். ஓம் பூர் புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை மார்கழி மாதம் முழுவதுமே நாம் முடிந்த எண்ணிக்கையில் சொல்ல வேண்டும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்வது இன்னும் விசேஷம். காலையில் சொல்ல முடியாதவர்கள் மாலையில் விளக்கேற்றியும் இந்த மந்திரத்தை முடிந்த எண்ணிக்கையில் சொல்லலாம். அதோடு மட்டுமின்றி உங்களால் முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் பெருமாள் கோவிலில் காலையில் நடக்கும் தனுர்மாச பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். தினந்தோறும் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் வாரத்தில் ஒரு நாள் செல்லலாம். அதுவும் முடியவில்லையா, இந்த தனுர்மாசம் முடிவதற்குள் ஒரு முறையாவது இந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வசதி இருந்தால் இந்த பூஜையில் நடக்கும் பூஜா சாமகிரியை முடிந்த எண்ணிக்கையில் வாங்கி கொடுக்கலாம். பாலோ தயிரோ கற்பூரமோ குங்குமமோ உங்களால் எது முடிந்தாலும் அதை பெருமாள் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். தேவர்களுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் காலையிலோ மாலையிலோ இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்லி நாம் வழிபாடு செய்ய மார்கழி மாதம் முடிவதற்குள் கட்டாயம் ஒரு பெரிய சுபகாரியம் வீட்டில் நடக்கும்.